எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை,
தேவையானதை மட்டும் பேசு.
ஒரு ஊரில் ஒரு பெரிய குரு இருந்தார். அவர் முற்றும் துறந்தவர், எல்லாம் கற்றவர். அவரை ஒரு prasangam செய்யறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவரை அழைச்சிட்டு வரத்துக்கு ஒரு குதிரைக்காரனும் போயிருந்தான். அன்னைக்கு பார்த்து ஊரில் பயங்கர மழை. கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. ஒருத்தர் கூட அங்கே இல்லை. குரு வந்து பார்த்தப்போ அங்கே யாருமே இல்லை. பேசுறதுக்காக நிறைய தயார் பண்ணியிருந்தார். அங்கே யாருமே இல்லைன்னொன்னே குருவுக்கு ஏமாற்றமாக இருந்துச்சு. காரனுக்காக நம்ம prasangam பண்ண முடியாது, அவருக்கு மனசு இல்லை. இருந்தாலும் குதிரைக்காரன்ட்ட கேட்டார், என்னப்பா பண்ணலாம்? உடனே குதிரைக்காரன், ஐயா நான் ஒரு குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுங்க, நான் முப்பது குதிரையை வளர்க்குறேன். நான் வந்து அந்த முப்பது குதிரைக்கும் புல் வைக்க போகிற நேரத்தில் எல்லா குதிரையும் வெளியே போய் அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வச்சுட்டு தான் திரும்புவேன் அப்படின்னு சொன்னான். குருவுக்கு யாரோ கன்னத்தில் பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. ஒரு குதிரைக்காரன் எவ்வளோ அழகாக சொல்லிட்டான் அப்படின்னு அவனுக்கு ஒரு சபாஷ் சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் தான் பிரசங்கத்தை ஆரம்பிச்சார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன அப்படின்னு சரி மாதிரியா எல்லா விஷயத்தையும் பிரபாதமாக பேசினார். prasangam முடிஞ்சு ரொம்ப பெருமையோடு வந்து, எப்படிப்பா இருந்துச்சு என் பேச்சு அப்படின்னு ரொம்ப மெதப்பாக கேட்டார். அதுக்கு அந்த குதிரைக்காரன், ஐயா நான் ஒரு குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுங்க. நான் புல் வைக்க போகிற இடத்துல ஒரு குதிரை இருந்துச்சுன்னா அதுக்கு நான் புல் வைப்பேன். ஆனால் நான் அதுக்கு மட்டும்தான் வைப்பேன். முப்பது குதிரைக்கு வைக்க வேண்டிய புல்லை அந்த ஒரே குதிரைக்கு கொட்டிட்டு வந்துட மாட்டேங்க. அவ்வளோதான்.
குரு மூஞ்சி கொட்டிட்டு வந்துட மாட்டேங்க அப்படின்னு சொன்னான். அவ்வளோதான். குருவுக்கு தான் செஞ்ச தப்பு உணர்ந்துருச்சு. யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாமல் எவ்வளோ படித்தாலும் அதுக்கு பிரயோஜனமே இல்லை. மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அல்லது எது சொன்னால் அவங்களுக்கு புரியுமோ அதை மட்டும் சொல்லணும். புரியாத தேவையில்லாத விஷயத்த நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுனால நம்ம தான் முட்டாளாகும். தேவையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்றைக்குமே பேச கற்றுக்கணும். நன்றி.